இதையொட்டி விழுப்புரம் மாவட்டம் விக்கிரவாண்டியில் வி.சாலை பகுதியில் மிக பிரமாண்டமான மாநாட்டை நடத்தும் பணிகளில் தீவிரமாக இறங்கியுள்ளனர் த.வெ.க கட்சி நிர்வாகிகள். மாநாட்டிற்கான அனுமதி கேட்டு விழுப்புரம் மாவட்ட போலீசார desde மற்றும் கலெக்டரிடம் தமிழக வெற்றிக் கழகத்தின் பொதுச் செயலாளர் புஸ்ஸி ஆனந்த் கடந்த 28-ம் தேதி அன்று மனு அளித்திருந்தார். இதனடிப்படையில் கூடுதல் போலீஸ் சூப்பிரண்டு திருமால், துணை சூப்பிரண்டு சுரேஷ் மற்றும் போலீஸ் அதிகாரிகள் மாநாட்டுக்காக தேர்வு செய்யப்பட்ட இடத்தை ஆய்வு செய்து வருகின்றனர். இம்மாநாட்டிற்கு ஒன்றுடன் ஒன்றின் கீழ் 2 லட்சம் பேர் வர வாய்ப்புள்ளதாக அனுமதி கேட்கப்பட்டுள்ள நிலையில், அதற்கு மேலும் கூட்டம் வரும் என்று எதிர்பார்க்கின்றனர் அதிகாரிகள். இதனால் பாதுகாப்பு ஏற்பாடுகள், போக்குவரத்து நெரிசல், வாகனங்களை நிறுத்துவதற்காக போதிய இட வசதி உள்ளிட்டவற்றைக் கருத்தில் கொண்டு இதற்கான ஏற்பாடுகளையும் செய்வதற்கு ஆலோசனை நடத்தி வருகின்றனர். இப்படியான பல்வேறு காரணங்களால் மாநாட்டிற்கான அனுமதியை வழங்குவதில் தாமதம் ஏற்பட்டு வருகிறது என்று காவல்துறை தரப்பில் கூறப்படுகிறது. இந்நிலையில் மாநாட்டை நடத்துவது தொடர்பாக காவல்துறையினர் த.வெ.க கட்சி நிர்வாகிகளிடம் பல்வேறு சந்தேகங்களுக்கு விளக்கம் கேட்டுள்ளனர். மாநாட்டுக்குத் தேர்வு செய்யப்பட்டுள்ள மைதானத்தில் மட்டும் 10 விவசாயக் கிணறுகள் இருக்கிறது. பக்கத்திலேயே வீடூர் அணை அமைந்துள்ளது. இவற்றையெல்லாம் கருத்தில் கொண்டு கேட்கப்பட்டுள்ள 21 கேள்விகளுக்கு உரிய நேரத்தில் தெளிவான விளக்கமளிக்க வேண்டும் என காவல்துறை கூறியுள்ளது. 1. தாங்கள் கொடுத்துள்ள பார்வையில் கண்ட ஆகஸ்ட் 28 2024 தேதியிட்ட மனுவில் மாநாடு நடைபெறும் நேரம் குறிப்பிடப்படவில்லை. எனவே மாநாடு எந்த நேரம் தொடங்கி எந்த நேரம் முடிக்கப்படும்? 2. மாநாட்டின் நிகழ்ச்சி நிரல் விபரம். 3. தாங்கள் செப்டம்பர் 23 2024 அன்று மாநாடு நடத்த திட்டமிட்டுள்ள இடத்தின் உரிமையாளர்கள் யார்? அவர்களிடம் முறையாக அனுமதி பெறப்பட்டுள்ளதா? 4. மாநாட்டில் கலந்து கொள்ளும் முக்கிய நபர்கள் பெயர் பட்டியல். 5. மாநாடு மேடையின் அளவு என்ன? எத்தனை நாற்காலிகள் மேடையில் போடப்பட உள்ளன? மேடையில் பேசவுள்ள நபர்களின் பெயர் விபரம். 6. மாநாட்டில் கலந்து கொள்ளும் நபர்களுக்கு எவ்வளவு நாற்காலிகள் போடப்படவுள்ளன? 7. மாநாட்டில் வைக்கப்படவுள்ள பேனர்கள் எண்ணிக்கை மற்றும் அலங்கார வளைவுகளின் விபரம். 8. மாநாடு ஏற்பாடு செய்யும் நபர்கள் மற்றும் பந்தல், ஒலிபெருக்கி மற்றும் இதர ஒப்பந்ததாரர்கள் விபரம். 9. மாநாட்டில் எத்தனை நபர்கள் கலந்து கொள்வார்கள்? அதில் ஆண்கள், பெண்கள், முதியவர்கள் மற்றும் குழந்தைகளின் விபரம். 10. மாநாட்டில் கலந்து கொள்ளும் நபர்கள் எந்தெந்த மாவட்டத்திலிருந்து வருவார்கள்? யாருடைய தலைமையில் வருவார்கள்? அதில் ஆண்கள், பெண்கள், முதியவர்கள் மற்றும் குழந்தைகளின் விபரம் மற்றும் அவர்கள் வரும் வாகனங்களின் வகை மற்றும் எண்ணிக்கை. இருசக்கர வாகனங்கள், கார்கள், வேன்கள் மற்றும் பேருந்துகள் விபரம்.
11. மாநாட்டிற்கு வரும் வாகனங்கள் நிறுத்த ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளதா? அந்த இடத்தின் உரிமையாளர் யார்? அவரிடம் அனுமதி பெறப்பட்டுள்ளதா? 12. மாநாட்டில் வாகனங்கள் நிறுத்துமிடங்களில் பாதுகாப்பு பணிக்கு தனியார் பாதுகாவலர்கள் அல்லது தன்னார்வலர்கள் ஈடுபடுத்தப்படுவார்களா? அவர்களின் பெயர் விபரம் மற்றும் சீருடை விபரம். 13. மாநாட்டில் கலந்து கொள்ளும் பெண்கள், குழந்தை மற்றும் முதியவர்களுக்கு பாதுகாப்பு வசதிகள் செய்யப்படவுள்ள விபரம். 14. மாநாட்டில் கலந்து கொள்ளும் நபர்களுக்கு செய்யப்படவுள்ள அடிப்படை வசதிகளின் விபரம் மற்றும் வழங்கப்படும் குடிதண்ணீர் பாட்டில் வகையா? அல்லது தண்ணீர் டேங்க் மூலமாகவா? குடிநீர், கழிப்பிடம். இதர. 15. மாநாட்டிற்கு வரும் நபர்களுக்கு உணவு பொட்டலங்கள் மூலம் விநியோகிக்கப்படவுள்ளதா? அல்லது மாநாடு நடைபெறும் இடத்தின் அருகே சமையற்கூடம் மூலம் சமைந்து விநியோகிக்கப்படவுள்ளதா? 16. மாநாட்டில் தீ விபத்து தவிர்க்கும் வகையில் பாதுகாப்பு செய்யப்படவுள்ள விபரம். 17. மாநாட்டில் கலந்து கொள்ளும் நபர்களுக்கு மருத்துவ வசதிகள் ஏற்பாடு செய்யப்படவுள்ளதா? அவ்வாறு செய்யப்பட இருப்பின் மருத்துவ குழு மற்றும் ஆம்புலன்ஸின் விபரங்கள். 18. மாநாட்டில் கலந்து கொள்ள வரும் நபர்கள் உள்ளே மற்றும் வெளியே செல்லும் வழித்தடங்கள் எத்தனை? 19. கட்சியின் தலைவர் மற்றும் முக்கிய நபர்கள் விழா மேடைக்கு செல்லும் வழித்தடம் பற்றிய விபரம். 20. மாநாட்டிற்கு வரும் வாகனங்கள் நிறுத்தும் ஒவ்வொரு இடத்திற்கு உள்ளே மற்றும் வெளியே செல்லும் வழித்தடங்கள் எத்தனை? 21. மாநாட்டிற்கு பயன்படுத்தப்படும் மின்சாரம் எங்கிருந்து பெறப்படுகிறது? அதற்கான அனுமதி விபரம். இந்த வீடியோ குறித்த உங்கள் கருத்துக்களை கீழே கூறவும் மற்றும் இதனை பிடித்திருந்தால் லைக் செய்யவும்.